ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB TET updates தகவல் பற்றி வீடியோ மேக் பண்ணுது. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தேசிய கல்விக் கொள்கை பற்றின செய்தி வந்து நியூஸ் சேனலில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பற்றி சொல்லணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணுது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா டெட் அப்டேட் பற்றி கொடுக்கணும், முக்கியமான பாயிண்ட்ஸ் ரெண்டு பாயிண்ட்ஸ் வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ மெயினாக மேக் பண்ணுது. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெட்டு தேர்வை கடுமையாக்க மாநில கல்விக் கொள்கையில் பரிந்துரை. இதை ஃபர்ஸ்ட் டெட்டு தேர்வில் வென்றாலும் ஆசிரியர் தேர்வு செய்ய கடுமையான முறையை பின்பற்றப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ டெட்ல வந்து பாஸ் பண்ணாலும் ஆசிரியராக தேர்வு செய்ய கடுமை கடுமையான முறையை வந்து பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியமன தேர்வு அப்படின்றது ஒன்று ஃபாலோ பண்றாங்க. ஸோ இதை காட்டிலும் வந்து ஒரு கடுமையான ஒரு முறை அப்படின்றது இன்னும் வந்து அந்த எவாலுவேஷன் மெத்தடு, ஸோ வேற ஏதாவது ஒரு மெத்தடை வந்து அவங்க ஃபாலோ பண்றாங்க பண்ண போறாங்களா அப்படின்றது தெரியல. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா டெட்டு தேர்வை கடுமையாக்க மாநில அரசு பரிந்துரை பண்ணிருக்காங்க. ஒவ்வொரு கவர்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா வந்து டெட்டு வந்து கட்டாயம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஒவ்வொரு மாநிலமே பரிந்துரை செஞ்சிருக்காங்க. இது வந்து தேசிய கல்விக் கொள்கையில டெட்டு பத்தின ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு அப்டேஷன், ஓகேங்களா? ஒன்று ஃபர்ஸ்ட் ஒன் டெட்டை வந்து கண்டிப்பா வந்து இருக்கணும் அப்படின்ற ஒரு பரிந்துரை வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியராக பாஸ் பண்ணாலும் ஆசிரியர் அவங்க அப்பாயின்மெண்ட் போடுறதுக்கு கடுமையான முறை, அதாவது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல அவங்க கடுமையான ஒரு நடவடிக்கை வந்து மேற்கொள்ளணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே இன்றைய தினம் வந்து தேசிய கல்வி கல்விக் கொள்கை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு தகவல் வந்து நியூஸ் சேனல்லையுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம சேனல் சார்பாக கொடுக்கணும் அப்படின்னு போகிறது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.